அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Deenul islam என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நம்மள நிறைய பேர் கடன் தொல்லையால் கஷ்டப்படுறோம். லோன் எடுத்து கட்ட முடியாமல் அவஸ்தைப்படுறோம். வாழ்க்கையில் இனி எப்படி வாழப்போகிறோம் தெரியாமல் கஷ்டப்படுறவங்களும் இருக்கிறாங்க. எவ்வளவோ திக்கர் செஞ்சோம், துவா கேட்டேன், யாரெல்லாம் எதெல்லாம் சொன்னாங்களோ அதையெல்லாம் செஞ்சேன், ஆனால் ஒரு பலனும் கிடைக்கவில்லை என்று சொல்பவர்களும் உண்டு. அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் ஒரு சரியான தீர்வு தான் இந்த வீடியோவில் இருக்கும். நிறைய பேருக்கு கடன் வர்றதுக்கு லோன் எடுக்கிறதுனால தான் காரணம். லோன் கட்ட முடியாமல் போகுது, அதனால் வட்டிக்கு பணம் வாங்குகிறோம், வட்டிக்கு மேலே வட்டி கட்டி கஷ்டப்படுறோம். ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, நம்முடைய வீட்டில் பர்க்கத் இருக்கணும்னா நம்முடைய வீட்டில் ஹராமான சொத்து இருக்கக்கூடாது. நாம் வட்டிக்கு பணம் வாங்கி வீடு கட்டினாலோ இல்லை பிஸ்னஸ் செஞ்சாலோ அதில் பர்க்கத் இருக்காது. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லியிருக்கா, வட்டி வாங்குவதும் கொடுப்பதும் ஹராம் என்று. அந்த ஹராமான வேலையை நாம் செஞ்சுட்டு நம்ம எவ்வளோ துவா செய்கிறோம், என்னுடைய கடன் தீரவில்லை, என்னுடைய பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரவில்லை என்று நாம் குறை சொல்வதில் அர்த்தமில்லை. அதனால் நாம் நம்முடைய கடன் தீரணும் என்று ஆழ்மனதிலிருந்து நியத்து செய்யணும். தினமும் 100 அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம் என்று சொல்லணும். எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்லை, டெய்லி 100 தடவை சொல்லணும். அதுக்கப்புறம் நம்ம செய்ய வேண்டியது, தினமும் சுபுஹ் தொழுத பிறகு லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிக்குல் ஹக்குல் முபீன் என்று 100 தடவை சொல்லணும். இதை நீங்கள் சொல்லி முடிச்சுட்டு சூரத் பலத் ஒரு தடவை ஓதணும். அதன் பிறகு அலம் தர சூறாவிலிருந்து நாஸ் சூறா வரைக்கும் உள்ள 10 சூரத்துகள் ஓத வேண்டும். ஓதி முடித்துவிட்டு அல்லாஹ் தஆலாவிடம் பாவ மன்னிப்பு கேட்டு, நான் தவறு செய்து விட்டேன், வட்டிக்கு பணம் வாங்கியது தவறு, என்னை மன்னித்து என் துவாவை ஏற்றுக்கொள்வாயாக என துவா செய்ய வேண்டும். பிறகு எல்லா தொழுகைக்கு பிறகும் வயலுல்லி குல்லி உமசத்தில் உமசா என்ற சூறா ஓத வேண்டும். தினமும் ஒரு தடவை ஓதணும். பிறகு மஹ்ரிப் இஷா இடையில் வாக்கிய சூறா ஒரு தடவை ஓத வேண்டும். இதோடு முடியலைங்க, இன்னும் ஒரே ஒரு ஆயத்து ஓதணும். ஆல் இம்ரான் சூறாவிலிருந்து 26, 27 அத்தியாயங்கள் தினமும் ஒரு தடவை ஓத வேண்டும். இந்த வீடியோவில் நான் சொன்ன அனைத்தும் நீங்கள் தினமும் செய்து வாருங்கள். உங்கள் கடன் நீங்கள் அறியாமலே அல்லாஹ் தீர்த்து வைப்பான் இன்ஷா அல்லாஹ். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.